ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். சிந்தனைக்காக சில நிகழ்வுகள் நிகழ்ச்சியில் சில புனிதர்களை பற்றி தொகுத்து வழங்க விரும்புகிறேன். திருச்சபையில் பல்லாயிரக்கணக்கான புலி புனிதர்கள் உண்டு என்றாலும் அவர்களில் ஒரு சிலரை பற்றி மட்டுமே தொடக்க கால திருச்சபையில் வாழ்ந்த சில புனிதர்களிலிருந்து வரிசைப்படுத்தி இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகிறேன். ஏற்கனவே சிந்தனைக்காக சில நிகழ்வுகள் பதினான்கு பாகங்கள் மேலோட்டமாக வழங்கியிருக்கிறேன். அந்த நிகழ்ச்சிகளை இந்த புனிதர்கள் பற்றிய நிகழ்ச்சி மேலும் மெருகூட்டும். திருச்சபை வரலாற்றில் புனிதர்கள் பற்றிய இந்த நிகழ்ச்சிகள் தவிர்க்க முடியாது. திருச்சபையை பற்றி ஆழமாக புரிந்து கொள்ள புனிதர்களின் வரலாறு மிக மிக உதவியாக இருக்கும். புனிதர்கள் பற்றிய இந்த முதல் நிகழ்ச்சியில் நூற்றி அறுபத்தி ஏழு வரை வாழ்ந்த புனிதர்களில் ஐந்து பேரை மட்டுமே இந்நிகழ்ச்சி வாயிலாக வழங்க இருக்கிறேன். புனிதர்கள் பற்றிய இரண்டாம் நிகழ்ச்சியில் இருநூற்றி ஐம்பத்தி ஒன்று வரை வாழ்ந்த புனிதர்களில் ஏழு பேரை பற்றி மட்டுமே வழங்குவேன். இப்படி ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் குறைந்த நபர்கள் பற்றி மட்டுமே, ஆனால் கால வரிசைப்படி நிகழ்ச்சி தொகுத்து வழங்க முடிவு செய்திருக்கிறேன். சிந்தனைக்காக சில நிகழ்வுகள் பாகம் பதினைந்து, திருச்சபையின் சில புனிதர்கள் பாகம் ஒன்று. இன்றைய நிகழ்ச்சியில் புனித தெக்லா, புனித அந்தியோக்கு இஞ்ஞாசியார், புனித பொலிகார்ப், புனித போத்திதுஸ், புனித ஜஸ்டின் ஆகியோர்களை பற்றி பார்க்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். முதலில் நாம் புனித தெக்லாவை பற்றி பார்க்கலாம். இந்த புனிதை லிக்கவோனியா நாட்டில் பிறந்தாள். கல்வி பயின்று கடவுளை அன்பு செய்ய கற்றுக்கொண்டாள். இவளது ஆசிரியர் அப்போஸ்தலரான புனித சின்னப்பர். நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டில் சின்னப்பர் இவளை மனம் திருப்பினார். பிரபு குடும்பத்தை சேர்ந்த ஒரு வாலிபனை மணம் முடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தாள்.
அந்த ஒப்பந்தத்தை இவள் முறித்துவிட்டு தன் கன்னிமையை கடவுளுக்கு அர்ப்பணம் செய்தாள். அதிலிருந்து தவ முயற்சிகள் செய்து வந்தாள். இதை கண்டு பெற்றோர் ஆச்சரியப்பட்டனர். தோழிகளின் நச்சரிப்பிலிருந்து விடுபடும்படி வீட்டையும் செல்வத்தையும் விட்டுவிட்டு புனித சின்னப்பரை தேடிச் சென்றாள். இவளை மணம் முடிக்க விரும்பிய வாலிபன் இவளை நடுவர்களிடம் கையளித்தான். அவர்கள் இவளை காட்டு மிருகங்கள் முன் போட்டார்கள். அவைகள் இவளுக்கு தீங்கு செய்யவில்லை, நெருப்பும் அணுகவில்லை. பல உபாதைகளினின்று இவள் புதுமையாக தப்பினாள். இவள் புனித சின்னப்பரையே கண்டு பாவிக்க முயன்றாள். வாழ்வின் பிற்பகுதியை இசோரியா என்னும் இடத்தில் இவள் செலவழித்தாள். புனித தெக்லாவை பற்றி பார்த்து விட்டோம். அடுத்து நாம் புனித அந்தியோக்கியா இஞ்ஞாசியாரை பற்றி பார்க்கலாம். புனித அந்தியோக்கியா இஞ்ஞாசியார் இவர் நாற்பத்தி ஐந்து முதல் நூற்றி ஏழு வரை வாழ்ந்து மறைசாட்சி ஆனவர். இவர் கிறிஸ்தவராகி அப்போஸ்தலரான புனித யோவானின் சீடரானார். புனித பேதுரு இவரை அந்தியோக்கியா நகரின் ஆயராக்கினார். நாற்பது ஆண்டுகள் ஆயராக திருச்சபையை நடத்தினார். ஏழு சுற்றுமடல்களை பல்வேறு இடங்களில் இருக்கும் திருச்சபைகளுக்கு எழுதி அனுப்பினார். இதன் மூலம் இவரது புகழ் மேலோங்கியது. திவ்ய நற்கருணையில் இறைவனின் இருப்பை பற்றி முதன் முதலாக குறிப்பிட்டார். ஸ்மிர்னாவில் உள்ள கிறிஸ்தவர்களிடம் திவ்ய நற்கருணை இயேசு கிறிஸ்துவின் தசை என்பதை மறுதலிக்கும் பதிதர்களிடம் விழிப்பாய் இருங்கள் என்று எச்சரித்தார். கிறிஸ்துவுக்காக தமது இரத்தத்தை சிந்த ஆசித்தார். ஆட்சியாளர்கள் இவரை பிடித்து அரசன் முன் கொண்டு சென்றார்கள். அரசன் இவரை பார்த்து, நீர் யார் என்று கேட்டான். இவர் அரசனை பார்த்து, கடவுளை என்னுள் கொண்டு செல்கிறவன் நான் என்று பதில் சொன்னார். அரசன் இவரை விலங்கிட்டு ரோமைக்கு கொண்டு சென்று காட்டு மிருகங்களுக்கு உணவாக போட வேண்டும் என்று உத்தரவிட்டான். தமது சாவு நெருங்கியதும் மகிழ்ச்சி பொங்க, நான் கிறிஸ்துவின் கோதுமை என்றார். எனக்காக காத்து கொண்டிருக்கும் வன விலங்குகள் என்னிடமுள்ள சிறு எலும்பை கூட விடாமல் தின்று எனக்கு கல்லறை கட்டட்டும். நெருப்பா, சிலுவை மரமா, எனது உடல் முழுவதுமே நொறுக்கப்படும் நிலையா? ஆண்டவரிடம் செல்வதற்கு இவை உதவியாக இருக்கும் என்றால் நான் அன்புடன் ஏற்றுக்கொள்கிறேன் என்றார். செல்லும் வழியில் பல திருச்சபைகளுக்கு இவர் கடிதங்கள் அனுப்பினார். குருக்கள் ஆயர்களுக்கு எப்போதும் பணிந்து நடக்க தூண்டினார். இயேசு கிறிஸ்துவுக்கு பணிவது போல் ஆயர்களுக்கு கீழ்ப்படியும் போது நீங்கள் சாதாரண வாழ்வு வாழ்வதில்லை, இயேசு கிறிஸ்துவின் வாழ்வையே வாழ்கிறீர்கள். கிறிஸ்தவன் தனக்காக மட்டுமே வாழ்வதில்லை, அவன் கடவுளுக்கு சொந்தமானவன். உன் உடல் கடவுளின் ஆலயமாக இருப்பதால் அதை தூய்மையாய் வைத்துக்கொள். பிளவுகளை தவிர்த்து ஒற்றுமையை நேசியுங்கள். கிறிஸ்து பிதாவை கண்டு பாவிப்பது போல் நீங்களும் கிறிஸ்துவை கண்டு பாவியுங்கள். என்னை கட்டியிருக்கும் இரும்பு சங்கிலி இயேசு கிறிஸ்துவை முன்னிட்டே. இதுவே என்னை கடவுளிடம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்பது எனது பேராவல் என்று எழுதினார். நூற்றி ஏழாம் ஆண்டில் சிங்கங்களின் உணவாக ஆக்கப்படும் நேரத்தை சிங்க மனதுடன் எதிர்நோக்கி வாழ்ந்து கிறிஸ்துவுக்காக பலியானார். புனித அந்தியோக்கியா இஞ்ஞாசியாரை பற்றி பார்த்து விட்டோம். அடுத்து நாம் புனித பொலிகார்ப்பு பற்றி பார்ப்போம். புனித பொலிகார்ப்பு இவர் அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் பிறந்தார். நூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டில் மறைசாட்சியானார். இவர் எண்பதாம் ஆண்டில் கிறிஸ்தவராகி அப்போஸ்தலரான புனித யோவானின் சீடரானார். புனித யோவானே இவருக்கு குருப்பட்டம் அளித்தார். இவரை ஸ்மிர்னா நகரின் ஆயராக்கினார். தப்பறையான கொள்கைகளை இவர் தம் முழு பலத்துடன் எதிர்த்தார். பொலிகார்ப்பிடம் மறைக்கல்வி கற்று தேர்ந்தவர்கள் புனித ரேனேயும் பாப்பியாசும் ஆவார். அந்தியோக்கியா நகர் ஆயர் புனித இஞ்ஞாசியார் கொலைக்களத்திற்கு சங்கிலி போட்டு இழுத்து செல்லப்பட்ட போது ஸ்மிர்னா நகரில் பொலிகார்ப்பு அவரை சந்தித்து அவர் கட்டப்பட்டிருந்த சங்கிலியை வணக்கத்துடன் முத்தமிட்டார். இஞ்ஞாசியார் பொலிகார்ப்பை பார்த்து அந்தியோக்கியா நகர் திருச்சபையை கவனித்துக் கொள்ளும் என்று இவரை உருக்கமாக கேட்டுக்கொண்டார். கொடுங்கோலன் மார்க்கஸ் ஆரிலியுசின் ஆட்சியின் ஆறாம் ஆண்டில் பெரும் வேத கலாபனை தோன்றியது. பலரும் துணிச்சலுடன் தங்கள் விசுவாசத்தை அறிக்கையிட்டார்கள்.
ஒரு நாள் இவர் தெருவில் நடந்து செல்கையில் தப்பறை கொள்கைகளை பரப்பி வந்த மார்சியன் என்பவனை சந்தித்தார். அவன் இவரை பார்த்து, என்னை உனக்கு தெரியுமா என்று கேட்டான். இந்த பரிசுத்த ஆயர் அவனை பார்த்து, நீ பேயின் தலச்சன் பிள்ளை என்று எனக்கு தெரியும் என்றார். வேத விரோதிகள் இவரை கைதியாக்க வந்தார்கள். ஆயர் வந்தவர்களை பார்த்து சற்று நேரம் ஜெபித்து விட்டு வர அனுமதி கேட்டார். அவர்களுக்கு இரவு உணவு அளித்தார். அதன் பின் ஆர்ப்பரிப்புடன் அவர்களோடு சென்றார். அதிகாரிகள் ஆயரை பார்த்து இயேசுவை சபிக்கும்படி கட்டளையிட்டனர். கிறிஸ்துவை மறுதலித்தால் உனக்கு விடுதலை என்று அரசன் முழங்கினான். ஆயர் பொலிகார்ப்பு அரசனை பார்த்து, எண்பத்தி ஆறு ஆண்டுகள் எண்பத்தி ஆறு ஆண்டுகளாக இயேசுவுக்கு ஊழியம் புரிந்து வருகிறேன். அவர் என்னை ஒருபோதும் கைவிடவில்லை. என் அரசரை, என் இரட்சகரை எப்படி இப்பொழுது நான் சபிக்க முடியும்? நான் ஒரு கிறிஸ்தவன் என்று அச்சமின்றி பதில் சொன்னார். இவன் சுட்டரிக்கப்பட வேண்டும் என்று அரசன் உத்தரவிட்டான். எதிர்ப்பாளர்கள் வெறியுடன் அங்குமிங்கும் ஓடி விறகு கட்டைகளை கொண்டு வந்து சேர்த்தனர். ஆயர் அவர்களை பார்த்து, நான் அஞ்சி அழுது ஓட மாட்டேன், எனவே என்னை கட்ட வேண்டாம். எனக்கு உறுதி ஊட்டும் கடவுள் நான் அசைவுறாதிருக்க வரம் அருள்வார் என்றார். எனவே கைகளை மட்டும் முதுகு புறம் கட்டினார்கள். நெருப்பு மூட்டி இவரை நெருப்பில் எறிந்தார்கள். நெருப்பு இவரை தொடவில்லை. ஆனால் அவரது தசை எரியும் போது தீய நாற்றத்திற்கு பதில் நறுமண புகை வந்து கொண்டிருந்தது. இதனால் ஆத்திரமடைந்த கொடுங்கோலன் அவரை ஈட்டியால் குத்தி கொல்ல கட்டளையிட்டான். நூற்றி ஐம்பத்தி ஐந்தில் ஆயர் பொலிகார்ப்பு மறைசாட்சியாக இறந்தார். அடுத்து நாம் புனித போத்திதுஸ் என்பவரை பற்றி பார்க்கலாம். புனித போத்திதுஸ் என்பவரை வேத விரோதிகள் பிடித்து அரசன் முன் கொண்டு சென்றார்கள். அரசன் போத்திதுசை பார்த்து, எங்கள் தெய்வங்களை வணங்கினால் உன் உயிரை காத்து கொள்ளலாம் என்று சொன்னான். போத்திதுஸ் அரசனை பார்த்து அந்த தெய்வங்களை காட்டும்படி சொன்னார். சில சிலைகளை கொண்டு வந்ததும் புனித போத்திதுஸ் உருக்கமாக ஜெபித்ததும் சிலைகள் கீழே விழுந்து உடைந்தது.
இதை கண்ட அரசன் கடும் கோபம் கொண்டு இவரை சித்திரவதை செய்யும்படி கட்டளையிட்டான். இவரோ வேதனையை சகிப்பதற்கான பலத்தை கேட்டு உருக்கமாக கடவுளை மன்றாடினார். பசியாய் இருந்த காட்டு மிருகங்களின் முன் இவர் நிறுத்தப்பட்டார். அவையோ செம்மறிகள் போல் இவர் முன் பணிந்து கிடந்தன. இதை கண்ட மக்கள் கைதட்டி ஆர்ப்பரித்தனர். உடனே புனிதர் அரசனை பார்த்து, அரசே, நான் சேவிக்கும் இயேசுவின் வல்லமையை பாரும், இனி என்ன செய்ய போகிறீர் என்று கேட்டார். அரசனோ அவரின் தலையை வெட்டி கொல்லும்படி உத்தரவிட்டான். நூற்றி ஐம்பத்தி ஐந்தில் புனித போத்திதுஸ் மறைசாட்சியானார். அடுத்து புனித ஜஸ்டின் என்பவரை பற்றி பார்க்கலாம். புனித ஜஸ்டின் இவர் நூறாம் ஆண்டு முதல் நூற்றி அறுபத்தி ஏழு வரை வாழ்ந்தவர். இவர் சிரியாவில் நூறாம் ஆண்டு கிரேக்க மொழி பேசும் அவிசுவாசியான பெற்றோருக்கு பிறந்தார். சிறுவயது முதல் தத்துவ இயலை ஆழமாக கற்று தேர்ந்தார். இவரது காலத்தில் கல்வி ஸ்தாபனங்கள் ஒன்றுக்கொன்று மாறான போதனைகளை போதித்தன. இந்த போதனைகள் எதுவும் இவருக்கு திருப்தி அளிக்கவில்லை. இவரது சந்தேகங்களை அகற்றவில்லை. பிளேட்டோ போன்றவர்களை பின்பற்றி தத்துவ ஞானிகளின் தோழமையில் தன்னை இணைத்துக் கொண்டார். எல்லாம் வல்ல இறைவனை பற்றி இந்த தத்துவ ஞானம் தனக்கு முழுமையான விளக்கம் அளிக்க இயலவில்லை என்றுணர்ந்தார். ஒரு நாள் அலெக்சாண்டிரியா நகருக்கு அருகில் கடற்கரையில் நடந்து சென்று கொண்டிருந்தார். தற்செயலாக ஒரு வயது முதிர்ந்த கிறிஸ்தவரை சந்தித்தார். அவருடன் உரையாடியதன் பயனாக விவிலியத்தில் இறைவாக்கினர்கள் எழுதியவற்றை படித்தார். நாளடைவில் மீட்பரின் முன்னறிவிப்பை இறைவாக்குகளிலிருந்து சரியாக புரிந்து கொண்டார். கிறிஸ்தவர்கள் எத்துணை மன வலிமையுடன் கிறிஸ்துவுக்காக வேதனைகளை தாங்கிக் கொண்டார்கள் என்பதை உணர்ந்தார், வியப்படைந்தார். சாவை தழுவினாலும் இந்த மறைசாட்சிகளிடம் காணப்பட்ட முக மலர்ச்சியும் அவரை ஆழமாக தொட்டது. இவர்களின் வீர சாவும் இவர் திருநூலை படித்ததன் பயனுமாக எபேசுஸ் நகரில் உள்ள கிறிஸ்தவ ஆசிரியர்களுக்கு செவி கொடுத்து நூற்றி முப்பதாம் ஆண்டில் திருமுழுக்கு பெற்றார். அதிலிருந்து இவர் கிரேக்க கிரேக்க நாடு, எகிப்து, இத்தாலியா முதலிய இடங்களில் நற்செய்தியை மகிழ்ச்சியுடன் அறிவித்தார்.
பின்னர் தமது தத்துவ மேதைக்குரிய உடையிலேயே பயணங்களை மேற்கொண்டு ரோமைக்கு சென்று கிறிஸ்தவ வேதத்தை ஆதரித்து பேசுவதற்காக மக்களை தயாரிக்கும்படி ஒரு பள்ளிக்கூடத்தை தொடங்கினார். நான்கு நற்செய்தியாளர்களும் எழுதியவை உண்மையானவை, ஐயமின்றி ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டியவை என்று ஆணித்தரமாக கூறினார். நூற்றி ஐம்பதாம் ஆண்டில் திருப்பலி நிறைவேற்றப்பட்ட விதத்தை நூல் ஒன்றில் எழுதி வைத்தார். அனைத்திற்கும் மேலாக திவ்ய நற்கருணையில் இறை பிரசன்னத்தை பற்றியும் அதில் நாம் கொண்டிருக்க வேண்டிய பற்றுறுதி பற்றியும் ஆழமாக எழுதி வைத்திருந்தார். மேலும் முதல் ஏவாள் சாவை கொண்டு வந்தவர், மரியா வாழ்வை கொண்டு வந்தவர் என்று எழுதி வைத்தார். புனித ஜஸ்டின் எழுதிய பல நூல்களில் நூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டில் எழுதிய நூல் ஒன்றில் உலகில் எப்பகுதியிலும் எக்காலத்தாகிலும் உண்மையை சுட்டிக்காட்டிய ஞானிகள் யாவரும் கிறிஸ்தவ சமூகத்தை சார்ந்தவர்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அவர் எழுதிய மற்றொரு நூலில் நாம் பெற்றுக்கொண்ட விசுவாச பேருண்மை அருமையான கோட்பாடாக அமைந்தது. அந்நூல் அரசன் மார்க்கஸ் அவுரேலியுசுக்கு எரிச்சலை ஏற்படுத்தியது. அதிகாரிகள் இவரை கைது செய்தார்கள். அதிகாரி இவரை நோக்கி, நீ இறந்ததும் மோட்சம் சேருவாய் என்றும் கடவுள் உனக்கு சன்மானம் கொடுப்பார் என்றும் நினைக்கிறாயா என்று கேட்டான். புனித ஜஸ்டின் அதிகாரியை பார்த்து, நான் நினைக்கவில்லை, நிச்சயமாய் அறிவேன் என்றார். இவர் அஞ்ஞான தேவதைகளுக்கு பலியிட மறுத்தமையால் அவரது தலையை வெட்டி கொன்று விடும்படி அரசன் உத்தரவிட்டான். நூற்றி அறுபத்தி ஆறில் மறைசாட்சியாக இறந்தார். இவர்தான் கிறிஸ்துவ கிறிஸ்தவ தத்துவ கலைக்கு முதல் பாதுகாவலர். எந்த ஒரு தத்துவ கலையும் இறுதியில் கிறிஸ்துவிடம் மட்டுமே கொண்டு வர இயலும் என்று இவர் போதித்தார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் சிந்தனைக்காக சில நிகழ்வுகள் பாகம் பதினைந்து, திருச்சபையின் புனிதர்கள் பாகம் ஒன்று நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.